ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதத்துடைய 14வது நாள்.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
இன்றைக்கி காலையில் மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு எப்போவுமே எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றுற மாதிரி விளக்கேற்றிட்டேன். ஈவினிங் போல் முருகருக்கு வெற்றிலை தீபம் போடலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடலைன்னா அன்றைக்கி சாமி கும்பிட்டா மாதிரியே எனக்கு இருக்காது.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 6 நாள், அதுக்கப்புறம் 21 நாள், 48 நாள் அந்த மாதிரி கணக்கெலாம் வச்சு வெற்றிலை தீபம் போடுறதே கிடையாது. நான் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணனோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை நைட்டு எப்போவுமே 8 to 9 கக ஓரை டைம், அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெற்றிலை தீபம் போட்டு முருகரை வழிபடுவேன்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
இதனால் உங்களுக்கு என்ன சிஸ்டர் பலன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பலனை எதிர்பார்த்து நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறது கிடையாது. போட்டால் எனக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்போ தான் எனக்கு வந்து அன்றைக்கி பூஜையே நல்லா ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். முருகர் வந்து எனக்கு வந்து கூடவே இருக்க மாதிரி அப்படி தோணும். நாம் என்ன வேண்டுதல் வச்சு வெற்றிலை தீபம் போடுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.